பார்வதியின் தவம். நாரதர் கூறியதை கேட்டதும் பார்வதி தேவி தவம் செய்தே சிவபெருமானை அடைய வேண்டும் என்று தீர்மானித்து தவம் செய்ய மனம் கொண்டாள். ஆனால் இந்த விஷயத்தை தன் தாய் தந்தையரிடம் தானே நேரில் சென்று விஷயத்தை வெளியிட்டு அனுமதி பெற வெட்கப்பட்டாள். அதனால் தன் தோழிகள் மூலம் சொல்லி அனுப்பினாள். தோழிகள் பர்வதராஜனிடம் சென்று, மலையரசே, உங்கள் அருமை செல்வி பார்வதியின் வார்த்தையை சொல்லுகிறோம். நீங்கள் அதை கேட்டு சம்மதிக்க வேண்டும். அதாவது பார்வதி தேவி தன் தேகத்திற்கும் சௌந்தரியத்திற்கும் உமது குலத்திற்கும் அனுகூலம் செய்ய விரும்பி சிவபெருமானை